என் அன்பான பக்தர்களே, கர்த்தருடைய வார்த்தைகள் போற்றப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் மூன்றாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் பதினொன்றாவது மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில் உள்ள இருபத்தேழாம் எண் உயரமான பாலத்தின் வழியாக வாகனங்களில் காட்டிற்கு வந்திருக்கிறீர்களா? பைபிளில் உள்ள அவரது வசனங்களில் ஒன்றை பற்றி பேசுகையில், கொலோசெயர் அதிகாரம் மூன்று வசனம் பதினேழு, நீங்கள் எதைச் செய்தாலும், வார்த்தையிலோ அல்லது செயலிலோ, அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கள், அவர் மூலம் பிதாவாகிய கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.